சிவபெருமான் கிட்ட இருக்கிற சிவதனுசு சக்திகள் அதிகம் நிறைந்தது. சிவதனுசை யார் வச்சிருக்காங்களோ அவங்கள எந்த உலகத்திலையும் யாராலையும் வெல்லவே முடியாது. அந்த தனுசை சரியானபடி பயன்படுத்தினா அது மேன்மேலும் பலம் பெறும், தவறா பயன்படுத்தினா அதன் பலம் குறைய தொடங்கும். ராவணனின் பக்தியில மயங்கின சிவபிரான் அவனுக்கு சிவதனுசை தராரு. தர்மத்தை நிலைநாட்ட மட்டுமே சிவதனுசு பயன்பட வேண்டும், அதர்மமான முறையில் பயன்படுத்தப்பட்டால் அது தன் சக்தியை இழந்துவிடும் அப்படின்னு சொல்லி சிவன் ராவணனுக்கு சிவதனுசை தராரு. ஆனா தான் என்ற அகங்காரம் காரணமா சிவதனுசின் பெருமையை மறந்த ராவணன் எல்லா உலகங்களும் போய் அங்கிருக்கும் தேவர்கள் கந்தர்வர்கள்னு எல்லாரையும் போர் பண்ணி ஜெயிக்கிறான். இவ்வளவு ஏன் நவகிரகங்களை கூட தன் சிம்மாசனப்படிகளாக அவங்கள அடிமையா நடத்துறான். ராவணன் செய்தது எல்லாமே அதர்மம் தானே. அதனால சிவதனுசுவின் சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்குது. எல்லா லோகங்களும் வென்று முடிச்சு கடைசியா பிரம்மலோகம் போய் பிரம்மனை அடிமையாக்க நினைக்கிறான் ராவணன். ஆனா ராவணன் பிரம்மலோகம் போன வேகத்துக்கு சிவதனுசின் சக்தி மொத்தமா குறைஞ்சிருது. அதனால பிரம்மனை வீழ்த்த முடியாம அவமானத்தோட அரக்க உலகம் திரும்புறான் ராவணன். இனி சிவதனுசால என்ன பயன்னு நினைச்சு சிவதனுசை தூக்கி எறிஞ்சிடுறான். அந்த சிவதனுசு யார் கைக்கு கிடைச்சது தெரியுமா? சீதாதேவியின் தந்தையான ஜனகருக்கு அது கிடைச்சது. சிவதனுசின் மகிமை அறிந்த அவர் அதற்கு தினமும் பூஜை செய்து சக்தி பெற வச்சாரு. பத்தாயிரம் வீரர்கள் ஒன்னா சேர்ந்தா தான் அந்த சிவதனுசை கையில் எடுக்க முடியும். பின்னாளில் சீதை சுயம்வரத்தின் போது ராமனால் அது வளைக்கப்பட்டு ராமர் சீதை திருமணம் நடக்குது.